ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆம் பிரியமானவர்களே, திரும்பச் சேர்க்கிற ஆண்டவர் அவர்களை மகிமையினால் நிரப்புவேன் என்று சொல்லுகிறார். நானே அவர்கள் மத்தியிலே வெளிச்சமாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, சந்திரன் மறைவதில்லை, நித்திய வெளிச்சமாய் கர்த்தரே உனக்கு இருப்பேன் என்று சொல்லுகிறார். இருளின் ஆதிக்கமற்ற தேவ சமாதானம் நிரம்பின நித்திய வெளிச்சமான பாதைகளில் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. மகிமையின் மேல் மகிமை விளங்க செய்வாராக. வெளிச்சத்தில் நடக்கிறவர்களாய் திட்டமாய் நடக்க தேவ செயல்களை செய்து முடிக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Praise the Lord.